Spices அப்படின்றது வந்து நமக்கு எப்போவுமே வந்து ஏற்றுமதி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பொருள். என்னோடய கோர்ஸில் நான் சொல்லுவேன், இது வந்து எவர் கிரீன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாமளே கோவிட் டயத்தில் கண்கூட பார்த்தோம். உலகமே லாக்டவுனில் இருக்கும்போது கூட இந்த மாதிரி மஞ்சள், பூண்டு, இஞ்சி, மிளகு இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பல நாடுகளுக்கு அதிகரிச்சது. அப்போதைக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்காக வாங்கினாங்க அப்படின்னா கூட அப்பவும் கூட தொய்வு இல்லாமல் ஏற்றுமதி ஆச்சு. ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து எப்போவுமே ஏற்றுமதி ஆகிட்டே இருக்கும். ப்ரைஸில் வந்து அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். அது எல்லா தொழிலையுமே இருக்கும். ஸோ ஸ்பைசஸ்லேயும் உண்டு. லாபம் அப்படின்றது ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக ஷிப்மெண்ட் டேட்டை வந்து ஹானர் பண்ணணும். அப்போது நமக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. Last quarter April to June குவார்ட்டரில் previous இயரை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட Spices EXPORT வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்குது. ஸோ அதை பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் ஏற்றுமதி நாற்பத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. அதுக்கடுத்து குமின் EXPORT பார்த்திங்கன்னா பதிமூணு சதவீதம். லார்ஜ் காடமம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்குது. பாருங்கள் எவ்வளவு குவான்டிட்டி இங்கேருந்து EXPORT ஆகிருக்குன்னு பாருங்கள். இவ்வளோத்துக்கும் காடமம் வந்து நமக்கு பெரிய காம்படிட்டராக இருக்குது கவுத்தமாலா. அங்கே வந்து தரம் இருக்காது, ஆனால் விலை ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ விலை அதிகமானாலும் பரவாயில்லன்னு இந்தியாவிலேருந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஸ்மால் காடமம் பார்த்திங்கன்னா நூற்றி ஏழு சதவீதம். பெப்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. பெருஞ்சீரகம் எட்டு சதவீதமும், புளி பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு சதவீதமும், கறி மசால் பவுடர் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. ஸோ எல்லாமே வந்து EXPORT வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, எதுவுமே குறையலையே அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்சிருக்குது. அதில் வந்து பெரிய அளவில் நமக்கு ஸ்பைசஸில் குறைஞ்சது பார்த்திங்கன்னா சிவப்பு மிளகாய். எல்லாருக்குமே ஆச்சரியம், அதிர்ச்சியாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா சிவப்பு மிளகாய் வந்து அதிகமாக வாங்குறது சைனா, ரெண்டாவது வந்து பங்களாதேஷ். சைனா நம்மகிட்டருந்து வாங்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா உள்நாட்டில் பெரிய அளவில் டிமாண்ட் இல்லை, ரெண்டாவது ஷிப்பிங் காஸ்ட் அது வந்து அதிகமாக இருக்குது, மூணாவது சைனா இந்தியா மட்டுமே நாம் இந்த பர்டிகுலர் கமாடிட்டிக்கு வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்றதுனால பல நாடுகளில் இருந்து சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம தரத்துக்கு அவங்க எதிர்பார்க்குற சிவப்பு மிளகாய் கிடைக்கல அப்படின்றது தான் உண்மை. ஆனால் கூட லோக்கலில் பெரிய அளவில் ரிக்குவயர்மெண்ட் இல்லாததுனால இந்த வருஷம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. பங்களாதேஷ் கதை உங்களுக்கே தெரியும், அங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துகிட்ருக்குது. ஸோ அதனால் பங்களாதேஷ் ரொம்ப வாங்குறதே வந்து குறைச்சிட்டாங்க. நாமளும் பெருசாக வந்து அதை வந்து கண்டுக்கிறதில்ல எக்ஸ்போர்ட்டை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கொத்தமல்லி ஐம்பத்தி ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்குது. பூண்டு அந்த கதை உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்குது. இந்த மூணு கமாடிட்டி தான் வந்து பெரிய அளவில் குறைஞ்சிருக்குது. ஆனால் லார்ஜ் காடமம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நூற்றி எண்பது அதாவது நூற்றி எழுபத்தி ஒம்பது சதவீதம் EXPORT வந்து அதிகரிச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி கமாடிட்டிஸை கரெக்டாக சூஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ணும்போது நாம் லாங் டேர்முக்கு கண்டினியூஸாக ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கலாம். ப்ராஃபிட் ஓரளவுக்கு மினிமலாக இருந்தால் கூட ஆர்டர்ஸ் வந்து கண்டினியூஸாக கிடைக்கும்போது நம்ம பிஸ்னஸ் அப்படியே ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக ட்ரேடு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறதுல எனக்கு ஒரு பெரிய கஷ்டம் இருக்குது அப்படின்னா நான் சொல்லுவேன், கண்ணை மூடிட்டு Spices பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஸ்பைசஸோட ஒரு பர்டிகுலர் கமாடிட்டி ஏதோ ஒன்று, ஒரு காடமமோ இல்லை ஒரு ரெட் சில்லியோ உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ அதை பற்றி நல்ல டீட்டெயிலாக அந்த ப்ராடக்ட் நாலேஜை வளர்த்துக்கிட்டு ஜஸ்ட் அதில் வந்து நீங்கள் ஒரு ட்ரையல் பேசிஸில் என்ட்ராகி கொஞ்சம் EXPORT பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதை அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம், லாங் டேர்முக்கு பண்ணிகிட்டே இருக்கலாம்.